IRAIOLI THIRUVARUL channel சார்பாக உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பெண்கள் நாளை தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாமல் இந்த கோலத்தை நாளை காலை உங்கள் வீட்டு வாசலில் போடுங்க. கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. நாளைக்கு தை மாதத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனாலே மகாலட்சுமிக்கு ரொம்பவே உரித்தான நாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பு வாசல் தெளித்து கோலம் போடும் பழக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மறைஞ்சிக்கிட்டே வருது. சூரிய உதயத்திற்கு பின்பு தான் நிறைய பேர் இன்றைய சூழ்நிலையில் அவங்களுடைய அவசரமான வேலையின் காரணமாக வாசல் தெளித்து கோலம் போடும் பழக்கத்தை நிறைய பேர் வச்சுருக்காங்க. ஏன் நிறைய பேர் கோலம் போடுவதையே மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும். முடிந்தவரை 6 மணிக்குள்ளே கோலம் போடுவது அப்படிங்கிறது தான் ரொம்பவே நல்லது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. முடிந்தவரை வெள்ளிக்கிழமையாவது இந்த ஒரு பழக்கத்தை நம்ம கடைப்பிடிப்பது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தேடி தரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டு வாசலில் எப்படி கோலம் போடணும், அதுவும் எந்த கோலத்தை மறக்காமல் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மனநிறைவோடு அந்த கோலத்தை போடும் பொழுது கோடீஸ்வர யோகத்தை நம்ம பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. கோலம் போடுவது அப்படிங்கிறதே வீட்டிற்கு ஒரு மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறது தான் தெரியும். மகாலட்சுமி மனதை கவரக்கூடிய அந்த கோலம் என்ன கோலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருமே தெரிஞ்சது தான். ஆனால் சில நேரத்தில் இந்த நாளில் அந்த கோலத்தை போடும் பொழுது நமக்கு மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமலேயே அப்படி இருந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி என்ன கோலம் போடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமையில் நம்ம என்ன வேணாலும் கோலம் போட்டாலும் அந்த கோலத்திற்கு காவி வண்ணம் தீட்டுவது அப்படிங்கிறது வீட்டிற்கு ஒரு சுபிக்ஷத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தோன்னா வாசலில் தண்ணி தெளித்து அதற்கு பிறகு நல்லா கூட்டி சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா சாணம் தெளித்து மெழுகுவாங்க, சில பேர் வீட்டில் மஞ்சள் தெளிப்பாங்க, சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா காவி கலரை நல்லா வாசலில் தீட்டிட்டு அதற்கு மேலாக அரிசி மாவில் கோலம் போட்டால் பார்க்குறதுக்கு அவ்வளவு அருமையாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் இடப்பற்றாக்குறை இப்படி நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் தவறு எதுவும் நம்ம சொல்லிட முடியாது. பொதுவாகவே காலையில் வீட்டு வாசலில் கோலம் போடும் பொழுது அரிசி மாவால் கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னும், சின்ன சின்ன எறும்புகளுக்கு அது உணவாக கூடும் அப்படிங்கிறதுனால அந்த காலத்துலேருந்து இதை கடைபிடிச்சிட்டு வராங்க. நாமளும் வெள்ளிக்கிழமையான நாளை அரிசி மாவால் கோலம் போட்டு மறக்காமல் அந்த கோலத்திற்கு பார்டர் கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது காவி நிறத்தில் அந்த கோலத்துக்கு பார்டர் கட்டி போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே சுபிக்ஷம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாவது இப்படி கோலம் போடும் பழக்கத்தை நம்ம வச்சுக்கணும். வெள்ளை நிறமும் அந்த காவி நிறமும் சேர்ந்து இருக்கும் அந்த வாசலை பார்க்கவே ரெண்டு கண்ணு பத்தவே பத்தாது. அதனுடைய அழகு அப்படிங்கிறது கொள்ளை அழகாக இருக்கும். மனதை அப்படியே கொள்ளையடிக்கும் அந்த கோலம் அப்படிங்கிறத அதை பார்த்து ரசிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அர்த்தம் புரியும். மகாலட்சுமி அம்சம் பொருந்திய அந்த வெள்ளை கோலத்தோடு காவி கலரையும் சேர்ந்து நம்ம அந்த கோலம் போடும் பொழுது நிச்சயமாக கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். முடிந்தால் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டிற்கு பூஜை அறையில் கூட இப்படி காவியை தீட்டி அரிசி மாவில் கோலம் போட்டு பூஜை செய்யலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி நிலை வாசலில் வெள்ளிக்கிழமை காவியோடு சேர்ந்து கோலத்தை போட்டு பார்த்தோன்னா நிச்சயமாக மனநிறைவான நாளாக அந்த நாள் அமையும். அதுவும் தை மாத கடைசி வெள்ளிக்கிழமை தவறவிடாமல் இந்த ஒரு கோலத்தை போட்டு ஐஸ்வர்யத்தை வீட்டிற்கு கொண்டு வந்து கோடீஸ்வர யோகத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு இப்படியே எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் என்ன மாதிரி பதிவு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிங்கன்னா அதே மாதிரி வீடியோவை போஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களால் ஆன முடிஞ்ச அத்தனை வாய்ப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்திக்கிறோம். என்ன மாதிரி பதிவுகள் வேணும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஏன்னா எங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸை நாங்கள் பதிவுகளை நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். அது சில பேருக்கு பிடிக்குது, சில பேருக்கு பிடிக்காமல் போகுது. உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் ஸ்பெசிஃபை பண்ணிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக அதற்குரிய ஆராய்ச்சிகளை செய்து அந்த பதிவை போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.